Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த Rrb ரயில்வேலேருந்து ஒரு சூப்பரான அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் தான் வந்திருக்கு. வந்த உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதற்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, ஏஜ் லிமிட்டு, அதுக்கப்புறம் என்னென்ன எக்ஸாம்ஸ் வந்து இருக்கும், எல்லாமே கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வேல இருந்து அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னிலிருந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். என்ன போஸ்டிங் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா section controller அப்படின்ற ஒரு போஸ்டிங் நேம் தான். சேலரி பாருங்கள், வேறு லெவலு, முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூறுரூபா உங்களுக்கு ஃபஸ்ட் மந்த் சேலரியே இருக்கும். இது கூட அலோவன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சேர்த்து கிடைக்கும். சரிங்களா? ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் இருபது வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரலும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸு, ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸு அப்படின்ட்டு கொடுப்பாங்க. ஓபிசின்னா ஒன்றும் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பிசி எம்பிசியை தான் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இந்த ரயில்வே ஜாபுக்குமே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தேவைப்படும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் கண்ட்ரோலருக்கு முந்நூற்றி அறுபத்தி எட்டு வேக்கன்சி அவைலபிளாக வந்து கொடுத்துருக்காங்க. இன்க்ரீஸ் பண்ணவுமே வந்து வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? சடனாக தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஓகேவா? முந்நூற்றி அறுபத்தெட்டு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணவுமே வந்து சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி அதற்கான இயர்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். யார் யாரெல்லாம் எந்த கம்யூனிட்டி எவ்வளோ இயர்ஸ் வரல இருக்கலாம் அப்படின்ட்டு. ஓகேவா? இதுக்கு இடைப்பட்ட இதில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரெண்டு எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேருந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் ஓபிசி, you are, E W S category. சரிங்களா? அதனால் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மினிமம் நீங்கள் வந்து ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து எனி டிகிரி படித்தவங்க நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். சரியா? அதுக்கடுத்து இதற்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓபிசி கேட்டகரியில் வரவங்க, யூஆரில் வரவங்க அவங்கெல்லாம் வந்து ஐநூறுரூபா கட்டுற மாதிரி இருக்கும். அதில் நானூறுரூபா வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து நானூறுரூபா ரிட்டர்ன் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே female, transgender, ex service man, S C, S T அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா தான் அப்ளிகேஷன் ஃபீஸு. நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது அட்டன் பண்ணிங்கன்னாலே உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாவும் ரிட்டர்ன் பண்ணிவிடுவோம் அப்படின்றதையும் வந்து வந்து சொல்லியிருக்காங்க.
நான் சொன்னேன் இல்லையா, இந்த மினிமம் வந்து ஒரு கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றது, அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த முந்நூற்றி அறுபத்தெட்டு வேக்கன்சிக்கான டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்தெந்த ரீஜியனில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ட்டு நம்ம சவுத்தர்ன் ரீஜியன்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து ஒரு எவ்வளோ அஞ்சு வேக்கண்ட்டு தான் வந்து இருக்குது. ஓகேவா? ஆனால் நம்ம ஆல் ஓவர் இந்தியா தான் வந்து அப்ளை பண்ண போகிறோம். அதனால் பிரச்சனை இல்லை, தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? ஆன்லைனில் தான் நம்ம அப்ளைவும் வந்து பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும், அப்புறம் வந்து சிபிஏடி அது வந்து இருக்கும், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன். இதுதான் உங்களுக்கு ப்ரொசீஜரு. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டை பொறுத்தவரை நூற்றி இருபது நிமிஷம் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அதாவது ரெண்டு மணி நேரம், டோட்டலாக நூறு கொஸ்டின். இதில் நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது. மூணு கொஸ்டின் தப்பானா ஒரு மார்க்கை ரெடியூஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி டைப்பில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் வைஸ் வந்து உங்களுக்கு நடக்கும். ஆர்ஆர்பி அண்டர் கிராஜுவேட்டு இது கூட இப்போ தான் நடந்தது ரீசெண்டாக தான். ஓகேவா? அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஆல்ரெடி எழுதுனவங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி தான். அதே மாதிரி இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான் வந்து உங்களுக்கு இருக்கும். அதற்கான சிலபஸ் டீட்டெயிலுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அனாலிட்டிக்கலு, மேத்தமெட்டிக்கலு இது ரிலேட்டடாக இருக்கும். அப்புறம் டேட்டா அனலைசிஸு, அப்புறம் லாஜிக்கல் கேப்பபிலிட்டி. இதனோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வேணால் கொடுக்குறேன், அது மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மென்டல் ரீசனிங். ஓகேவா? இதில் அனாலிட்டிக்கல் அண்ட் மேத்தமெட்டிக்கல் கேப்பபிலிட்டி தான் அறுபது கொஸ்டின், மற்றது எல்லாமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி. டோட்டலாக வந்து நூறு கொஸ்டினுக்கு உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். ஒரு ஒரு கொஸ்டின் கரெக்டானா ஒரு ஒரு மார்க். ஓகேவா? அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட்டு அது வந்து இருக்கும். இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் முடித்தோடனே கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் நடக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு, அதுக்கப்புறம் உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன், இதெல்லாம் தான் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து டைம் இருக்குது. ஓகேவா? பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். ஒன் மந்த் நல்லா டைம் இருக்குது. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும், டிகிரி முடித்தவங்க தாராளமாக அப்ளை பண்ணலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், அப்ளை பண்ணி தரேன். கிராஜுவேஷன் லெவலுன்றதுனால உங்களுக்கு நல்ல ஒரு சேலரியுமே வந்து கிடைக்கும். இதுதான் வந்து செக்ஷன் கண்ட்ரோலர். ஓகேவா? இந்த மாதிரி ஆஃபீஸ் ஒர்க் தான் உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக வந்து இருக்கும். ஓகேவா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கணும். மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஓவரால் எல்லா இன்ஃபர்மேஷனுமே கவர் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.